வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம தொடர்ச்சி ஆய்வு ஜாதகம் பார்த்து வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு ஜாதகம், அதாவது மரணம் எப்போது வரும் அப்படின்றது. இது நம்ம தலைப்பாக கொடுத்துருக்கோம். ஆனாலும் இது யாராலையும் கணிக்க முடியாது. நம்ம ஒரு நிகழ்வு நடந்த உடனே இந்த கிரகம்லாம் இப்படி இருக்கு, அதனால இவங்களுக்கு இப்படி நடந்துடுச்சுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஜாதகத்தை கொண்மை கொடுத்து இந்த ஜாதகத்துக்கு எப்ப வந்து இறப்பு வரும் அப்படின்னு கேட்டா அது அதுக்கான ரூல் வந்து ஜோதிடத்துல கிடையாது. ஓகேங்களா? நிறைய கணித முறைகள் தான் இருக்கு. எல்லா கணித முறைகள் இருந்தாலும் கரெக்டா இந்த ஒரு நல்ல ஜாதகத்தை கொடுத்துட்டு இது வந்து எப்ப வந்து இந்த இதுக்கு வந்து மரணம் அப்படின்னு கேட்டா, ஆயுள் எவ்வளவு காலம் அப்படின்னு கேட்டா யாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கான ரூல் வந்து ஜோதிடத்துல ரொம்பவே குறைவு. அது வந்து இறைவனோட கணக்கு தான். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு வயநாட்டுல இவ்வளோ பேர் ஒரு நானூத்தி நானூறுக்கும் அதிகமான நபர்கள் இறந்தாங்க. அப்போ அவங்களுக்குலாம் எந்த ரூல் எங்க வேலை செஞ்சுது அப்படின்னு தெரியல. அதனால ஒவ்வொரு ஜாதகமும் ஆஹ் அவங்களுடைய முன்னோர்கள் வழி கர்மாவும் மூலியமாவும் அவங்க ஜாதகத்துல அந்த நடக்கிற தசாபுத்தி மூலியமா இயங்கிட்டு இருக்கு. நம்ம என்ன சொல்லலாம்னா, நம்ம கிட்ட வரும்போது இப்ப நடக்கிற நேரம் கொஞ்சம் சிறப்பா இல்லை, ஒரு அஷ்டமாதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி இதனுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது ஆஹ் சிறப்பா இல்லை, கொஞ்சம் கவனமா இருந்துங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லலாம். நாம வேற எந்த விஷயத்தையும் சொல்லிட முடியாது. ஓகேங்களா? அப்ப நம்ம கவனமா இருங்க அப்படின்னா என்ன கவனமா இருக்கிறது அப்படின்னா, ஒரு வெளியில போகும்போது வரும்போது கவனமா போங்க. ஏதாவது ஒரு சின்னதா உடல்நிலையில பாதிப்புனாலும் போய் உடனே மருத்துவரை பாருங்க. ஆஹ் போல உணவை வந்து கவனமா எடுத்துங்க. இப்படி இப்படிதான் நம்ம கவனம் கவனமா இருக்கிறதுனா இப்படிதான் இருக்கலாம். மற்றபடி வேற எதுவுமே செய்ய முடியாது நம்ம. அதனால எந்த விஷயம் எப்ப நடக்குன்னு இருக்கோ அது நம்மளால கணிக்க முடியாது. பிறப்பு இறப்பு கணவன் மனைவி இதெல்லாம் வந்து கடவுள் நிர்ணயம் பண்ணுது. இப்படிதான் இருக்கும் அப்படின்றத ஒரு நிகழ்வு நடந்த உடனே இவங்க நம்ம வந்து ஜாதகத்துல எடுத்து மேட்ச் பண்ணலாம். ஆனா நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு இப்பதான் வந்து ஆயுள் காலம் எவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு கணிக்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு நாம படிச்ச வரைக்கும் மிக குறைவா இருக்கு. அப்ப அப்படி ஒரு ஜாதகம், ஒரு இறப்பு தழுவிய ஜாதகம், திடீர்னு நல்லா இருந்தவங்க திடீர்னு இறந்துட்டாங்க. ஆஹ் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இவங்க வந்து எவ்வளவு நல்லது பண்றாங்க, அதான் நல்லா தெய்வ பக்தி இருக்கு, அடுத்தவங்களுக்கு உத உதவுற தன்மை இருக்கு, உணவு முறைகளையும் பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்கு. ஏன் இவ்வளவு தெய்வ வழிபாடு பண்ணும், வேற எல்லா கோயிலுக்கு போவாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க, இப்படி செஞ்ச ஏன் இவருக்கு வந்து இது போல இறப்பு வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியல. நம்ம தசாபுத்தி இப்படி நடந்தது அதனால இப்படி இருக்கு அப்படின்றது நம்ம நிகழ்வு நடந்த உடனே நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
ஆஹ் நடக்கிற நேரம் வந்து அவங்க வந்து இந்த இவங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும் போது சேர்த்த உடனே வந்து கேட்கும்போது நடக்கிற நேரம் கொஞ்சம் சிறப்பா இல்லை, கொஞ்சம் கவனமா இருந்துங்க அவ்வளவுதான் சொன்னோம். மற்றபடி இறப்பு வந்துடும் அப்படின்னு நம்மள சொல்ல முடியாது. இது பெரும்பாலுமே எப்ப அந்த இறப்பை வந்து கரெக்டா சொல்லலாம்னா எனக்கு தெரிஞ்ச வகையும் நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா சீரியஸான சீரியஸா கண்டிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சரி அப்ப நடக்கிற தசாபுத்தி அந்தரங்கள் வந்து அது அந்தரமும் அந்த கோச்சார கிரகமும் வந்து அவங்களுக்கு என்ன நிலையில இருக்கோ, சரி இன்னும் ரெண்டு நாள் வரைக்கும் கொஞ்சம் வந்து சரியா இல்லை, இப்ப இந்த ரெண்டு நாள்ல இவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கு, மூணு நாள்ல வாய்ப்பு இருக்கு, ஒரு வாரம் வரைக்கும் இந்த கிரக நிலை இப்படி இருக்கு அப்படின்னு அந்த நேரத்துல உங்க சொல்லலாம். ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இப்பயோ அப்பயோ இருக்கிறவங்களுக்கு நம்ம அதை பார்த்து ஒன்னா சொல்லலாம், கிரக நிலைய கோச்சாரத்தையும் வச்சு. ஆனா ஒரு நல்லா இருக்கிற ஜாதகத்துக்கு இவ்வளவு கால இற இறப்பு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு குறைவு. சரி, நம்ம ஆய்வு ஜாதகத்துக்கு வரும். அப்படி ஒரு ஆய்வு ஜாதகம் இது எப்படி இறப்பு நடந்ததுன்னு பாருங்க. நல்லாவை தான் இருந்தாங்க இவங்க, நல்லா இருந்த ஒரு ஜாதகம். திடீர்னு அவங்க வந்து ஆஹ் ஒரு மூச்சு வாங்குற போல பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, மூச்சு வாங்குற போல வந்தது. வந்த உடனே ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் போன உடனே ஆஹ் அவங்களுக்கு வந்து இறப்பு வந்துடுச்சுங்க. ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஜாதகம் தான். ஆஹ் ஆண் ஜாதகம் இது. முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு காலைல பத்து ஒன்பதுக்கு மதுரையில பிறந்த ஜாதகம் இது. இந்த ஜாதகம் வந்து நம்ம நண்பர் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ஆஹ் லக்கணம் வந்து ஆஹ் லக்கணம் ராசி ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, ரெண்டுல ராகு, நாலுல வந்து செவ்வாய் சனி, ஐந்துல குரு, இது மூணுமே வக்கரம். ஆஹ் ஆறுல குரு, ஐந்துல வந்து செவ்வாய் சனி, ஆஹ் ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, ரெண்டுல ராகு, ஐந்துல செவ்வாய் சனி, ஆறுல குரு, இது மூணு கிராம வக்கரம், எட்டுல கேது, ஒன்பதுல சுக்கிரன், பதினொன்னுல சூரியன் புதன். இவங்க இறக்கும்போது அதான் எட்டு எட்டு ஏழு எட்டோ ஒன்பதோ அந்த தேதிக்குள்ளதான் இறந்துருக்குறாங்க. ஆஹ் அப்ப இறக்கும்போது குரு தசை ராகு புத்தி குரு அந்தரம், குரு தசை ராகு புத்தி குரு அந்தரம், ஆஹ் இந்த இதுலதான் இறந்துருக்காங்க. இப்ப இவங்க லக்கணத்துக்கு இந்த நம்ம வந்து பெரும்பாலுமே அந்த அற்பாயுள் அப்படின்றதுக்கு வந்து அந்த இதுல வந்து டிஎன்ஏ ஜோதிடத்துல மூன்று நட்சத்திரங்கள் சொல்லியிருப்போம். சனியோட கர்மா ஆஹ் அப்படின்னும் போது புனர்பூசம் சுவாதி அவிட்டம், புனர்பூசம் சுவாதி இரு அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பத்திலே குறைஞ்ச வயசுல இறந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். புனர்பூசம் சுவாதி அவிட்டம் இது வந்து சனியோட கர்ம கர்மாவை வெளிப்படுத்துற ஒரு கிரகம், ஒரு நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களும் இது வந்து புனர்பூசம் சுவாதி அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சனியோட கர்மாவை வெளிப்படுத்தும். இது வந்து அந்த யாரோட ஜாதகத்துல இருக்கோ அவங்களுடைய குடும்பத்திலே வந்து அவங்களுக்கு அற்ப ஆயுள்ல குறைஞ்ச வயசுல இறந்தவங்களும் இருப்பாங்க, நீண்ட ஆயுள் வாழ்ந்தவங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த ஜாதகருக்கே அது போல இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகருக்கோட லக்கணம் லக்கணம் ரோஹிணி, சந்திரனும் ரோஹிணியில தான் இருக்கு. லக்னாதிபதி சுக்கிரன் பாருங்க அவிட்டத்துல இருக்கார். இந்த அவிட்டம் அப்படின்றது ஆஹ் அந்த சனியோட கர்மாவை சொல்லு. லக்னாதிபதி இருக்கிறார். அப்ப இவங்க குடும்பத்திலே குறைஞ்ச வயசுல இறந்தவங்க இருக்காங்க அப்படின்றது முன்னோர்கள் வழியில இருக்கு அப்படின்றத ஆஹ் இவங்க இவங்க ஜாதகத்துல இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா வந்து ஆஹ் இப்ப இவங்க இறக்கும் போது என்னன்னா குரு தசையில ராகு புத்தி. குரு குரு வந்து இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி. குரு வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி. அவருடைய தசை நடக்குது. ஓகேங்களா? அவர் எங்க இருந்து தசை நடத்துறாரு? ஆறுல இருந்து திசை நடத்துறாரு, ஆறாம் வீட்டுல இருந்து. அப்ப ஆறு எட்டு கனெக்ஷன் ஆயிடுது. அப்ப தசாவே சரியில்லை. அந்த குரு தசை பாருங்க, குரு தசையில ராகு புத்தி கடைசி புத்தி பாருங்க. குரு தசையில ராகு புத்தி கடைசி புத்தி. ஏன் குரு தசையை வந்து ஆரம்பத்திலே இவருக்கு அந்த பாதிப்பை கொடுத்துருக்கலாம் இல்ல? எல்லாமே சொல்றாங்கல்ல, தசாநாதனை பாக்குறாங்க முக்கியத்துவமா முக்கியமா அப்படின்னும் போது இந்த குரு தசை அவருக்கு பதினாறு வருஷமா அஷ்டமஸ்தானத்துக்கு தான் வேலை செய்ய, அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா பதினாறு வருஷமா தசாநாதன் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இந்த பதினாறு வருஷத்துல கடைசி அந்த ராகுவோட அந்தரத்துல பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த ராகுவோட அந்தரத்துலதான் இவருக்கு இறப்பு வந்திருக்கு அப்படின்னா நம்ம தசாநாதனை முக்கியமா சொல்ல முடியல இல்லைங்க. தசாநாதனை முக்கியமா சொல்ல முடியல. ஏன்னா பதினாறு வருஷம் கழிச்சு தான் அந்த, அதாவது கடைசி அந்த குரு தசை ராகு புத்தி, ராகு தான் குரு தசையில கடைசி புத்திங்க. அந்த புத்தியில வந்துதான் இவருக்கு இறப்பு வருது. ஏன்னா தசாநாதன் ஒரு விஷயத்த செய்யணும்னா குரு தசை குரு புத்தி குரு அந்தரம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கும், அப்பயே பலமா இருக்கும்ல, அப்பயே செஞ்சிருக்கலாம்ல. ஏன் அப்ப செய்யலன்னு அப்படி கேள்வி இருக்கு. அப்ப வந்து தசாநாதனோட புத்திநாதன் வந்து பலமானது அப்படின்றத இந்த ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா புத்தி அப்படின்னும் போது ஒரு தசை ஒரு குறிப்பிட்ட நிறைய வருஷங்கள் இருக்குன்னா அந்த வருஷம் ஃபுல்லா அந்த விஷயம் நடக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதுல வர்ற அந்தரம், அதாவது புத்தி அப்படின்னும் போது பலமா வேலை செய்யுது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த ஜாதகம். ஏன்னா குரு தசை பதினாறு வருஷமா நடந்திருக்கு. அந்த பதினாறு வருஷமா அவர் அஷ்டமாதிபதி தான், அவர் ஆறாம் இடத்துல தான் இருக்காரு. இதனுடைய தசா தான் நடந்துட்டு இருக்கு, பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுல வந்து அவருக்கு எதுவுமே ஆகல. இந்த கடைசியில ராகு அந்தரத்துல ராகு புத்தியில தான் வந்து அவருக்கு இது போல பாதிப்பு கொடுத்துருக்கு அப்படின்னும் போது அப்ப நம்மளுக்கு புத்திநாதன் தான் மெயினா வேலை செய்யறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. தசாநாதன் சப்போர்ட் அவ்வளவுதான். அதையும் புத்திநாதன் கூட சேர்த்துக்கலாம். தசாநாதன் மட்டுமே ஒரு விஷயத்த பலமா செஞ்சிட மாட்டாரு, புத்திநாதன் மட்டுமே பலமா செய்யும். இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யும் போது அதனுடைய பாதிப்பா இருந்தாலும் நல்ல விஷயமா இருந்தாலும் பலமா நடக்கும். ஓகேங்களா? அந்த வகையில குரு தசை அப்படின்னும் போது ஆஹ் ஆறுல இருக்காரு, அவர் எட்டாம் அதிபதி. அவர் வாங்கிய சாரம் பாருங்க, குரு வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ராகு எங்க இருக்கிறாரு? ராகு ரெண்டுல தான் இருக்கிறாரு. ஓகேங்களா? இவங்க இறந்த போது ராகுவோட புத்தி. அப்ப ராகு என்ன சாரம் வாங்கியிருக்காரு? ராகு வந்து புனர்பூசம். புன புனர்பூசம் அப்படின்றதும் சனியோட கர்மா. அப்ப அந்த புத்திநாதன் அப்படின்றவரும் அந்த அதாவது தசாநாதன் வாங்கிய சாரம் சுவாதி அப்படின்றதும் சனியோட கர்மா. லக்ன புள்ளியும் சனியோட, லக்னாதிபதியும் சனியோட கர்மா, தசாநாதனும் சனியோட கர்மா, புத்திநாதனும் சனியோட கர்மா. ஓகேங்களா? அப்ப இவர் அந்த ராகுவோட புத்தியில தான் இவங்களுக்கு இறப்பு வந்திருக்கு. ராகுல ராகு முடிஞ்சு ராகுல குருல இறந்துருக்குறாங்க. அப்ப ராகு குரு அந்தரத்துல. அப்ப ராகு எப்படி வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். சாதாரணமா ரெண்டாம் இடம் இந்த ஜாதகத்தை வந்து இறப்புக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடம் ஒன்றும் பிரச்சனையான இடம் கிடையாது.
அப்படின்னு தான் சொல்லுவோம். ரெண்டாம் இடத்துல இருந்து ராகு வேலை செய்யறாரு, வீடு கொடுத்த கிரகம். அப்ப நம்ம இதை எப்படி பார்க்கலாம்னா வீடு கொடுத்த கிரகம் நீசமாயிட்டாரு அப்படின்னு தான் பார்க்கலாம். அப்ப ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து தசா புத்திய புத்தியை நடத்தும் போது பெருசா பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் ஒண்ணு நம்மளுக்கு மேலோட்டமா தோணும். ஆனா இதை வந்து நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கு வரும்போது ராகு வாங்கி ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் வந்து நீசமாயிட்டாரு. ஒண்ணு, ராகுக்கு வீடு கொடுத்த இந்த ராகு ஏன் வந்து இறப்பை கொடுத்தது, ராகு புத்தி ஏன் இவருக்கு இறப்பை கொடுத்தது அப்படின்னா, தசாநாதன் எட்டாம் அதிபதி அவரே ஆறுல இருக்கிறாரு. அவரு வந்து சாதாரணமாவே இந்த குரு வந்து ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு நம்ம டிஎன்ஏல சொல்லியிருப்போம். அப்ப குரு ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துது, அது ராகு கூடயே சேர்ந்து இருக்கு அப்படின்னு போது அது ஒரு காரணம். அந்த ராகு வந்து திரும்ப என்ன சாரத்துல இருக்காரு, புனர்பூசம் குருவோட சாரத்துல இருக்காரு. அப்ப குரு திரும்ப அஷ்டமாதிபதியா வேலை செய்யறாரு. அதாவது தசாநாதன் ஆஹ் ஆறு எட்டுக்கு வேலை செய்யறாரு. அடுத்து புத்திநாதன் அதனுடைய சாரம் மூலியமாவும் ஆறு எட்டுக்கு வேலை செய்யறாரு. அப்ப இது ரெண்டுமே சார பரிவர்த்தனை ஆயிடுச்சு. தசாநாதனும் ஆறு எட்டுக்கு வந்துட்டாரு. புத்திநாதன் வாங்கிய சாரம் மூலியமா திரும்பி ஆறு எட்டு பலமா வேலை செஞ்சிடுச்சு. அந்த கோச்சாரத்துல அந்த குரு தசாநாதன் எங்க இருக்காருன்னா இவங்க லக்னத்திலே இருக்கிறாரு. இந்த அமைப்பு. அது இல்லாம இந்த ராகு பாருங்க, இந்த ராகுக்கு ஆஹ் வீடு கொடுத்த கிரகம் புதன் நீசம் ஆயிடுச்சு. இந்த ராகை வந்து யாரெல்லாம் பாக்குறாங்கன்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்து பத்தாம் பார்வையா, சனி கூட செவ்வாய் சேர்ந்து பத்தாம் பார்வையா ராகு பாக்குறாரு. அஷ்டமாதிபதி குரு ஐந்தாம் பார்வையா பாக்குறாரு. இந்த அளவு இந்த காரணங்கள் எல்லாமே இந்த ராகு புத்தி வந்து இவருக்கு பலமா வந்து இவருக்கு அந்த இழப்பை கொடுத்துருக்கு. ராகு தான் நுரையீரலுங்க, அந்த மூச்சு வாங்குறது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கறது ராகு தான். அப்ப இந்த ராகு வந்து அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து அந்த ஆறாம் அதிபதி இது கூட எல்லாம் சம்பந்தப்பட்டுடுச்சு. இது கூட சம்பந்தப்பட்டதால அதுவும் பாதகாதிபதி அது கூடயே சம்பந்தப்பட்டிருக்கு. அது போல ப இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி கூடயும் சம்பந்தப்பட்டது ராகு. அப்படி இந்த ஜாதகத்துல எல்லா அந்த ஒரு ஆஹ் பாதிப்புக்கு உண்டான எல்லா கிரகங்களுடையும் அந்த ராகு சம்பந்தப்பட்டு அதனுடைய புத்தி நடந்ததாலையும் அந்த ராகு கோச்சாரத்துல இவங்களுடைய ஜாதகத்துல இந்த பதினொன்னு லக்கணத்துக்கு பதினொன்னுல தான் போச்சுங்க. அது செவ்வாய் சனியோட பார்வையை வேற கோச்சார ராகு. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு வந்து ஆஹ் இறப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிச்சு. அதான தசையை விட புத்திநாதன் பலவான்றோம். அந்த புத்தி எப்படி உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னா புத்தியும் வந்து தசை கூடயே சேர்ந்து வேலை செஞ்சிடுச்சு. ஏன்னா தசாநாதனுடைய சாரமே வாங்கிடுச்சு. தசாநாதனுடைய சாரமே வாங்கினதாலேயும் அந்த ராகு அந்த எப்படிலாம் அது வந்து யா பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. ராகு அப்படின்னும் போது செவ்வாய் சனியோட பார்வை, குருவோட பார்வை இதெல்லாம் இருக்கு. இது எல்லாமே குரு வந்து அஷ்டமாதிபதி, செவ்வாயும் சனியும் வந்து பத்தாம் பார்வையா பாக்குறாங்க. அது இல்லாம இந்த மூணு அந்த லக்கண புள்ளி, தசாநாதன் வாங்கிய சாரம், புத்திநாதன் வாங்கிய சாரம் எல்லாமே டிஎன்ஏவோட சனியோட கர்மா. அது இல்லாம அந்த புனர்பூசம் அப்படின்றது ஆஹ் திரும்ப வந்து அஷ்டமாதிபதி குருவோட சாரம். இப்படி இந்த ஜாதகத்துல புத்திநாதன் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மைனஸ் நடக்கிறதுக்கு பலமா காரணமா இருந்துட்டாருங்க. ஓகேங்களா? அதனால இந்த ஜாதகத்துல இந்த ராகு புத்தி நடக்கும்போது இவருக்கு இறப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதுல கோச்சாரத்துல குருவும் வந்து அவருடைய லக்கணத்துக்கு மேல போனது. இதுல ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, லக்கணத்துக்கும் ஆஹ் சரியில்லை ராசிக்கும் சரியில்லை அப்படின்னா அந்த பாதிப்பு அதிகம். இவருக்கு லக்கணமும் அதே ஆயிடுச்சு, ராசியும் அதே, லக்கணமும் ராசியும் ஒன்னா இருந்து இப்ப நம்ம சாதாரணமா ஒரு திருமணம் லேட் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை, இல்ல ஒரு சம்பாதிக்க முடியல அப்படின்னா ஒரு லக்கணத்துக்கு சரியில்லைன்னா அது ராசிக்காவது நல்லா இருந்தா ஓரளவு அவரு ச சரியாயிடுவாரு. அதாவது ஒரு கல்யாணம் ஆயிடும், இல்ல குழந்தை பிறந்துரும், அப்படி இல்லைன்னா நல்லா சம்பாதிக்கிற அமைப்பு ஏதாவது ஒரு வகையில வந்துரும் அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, லக்கணமும் ராசியும் ஒரே இடமாயி ரெண்டுத்துக்கும் சேர்ந்து வேலை செஞ்சு போச்சு. லக்கணத்துக்கு சரியில்லை அப்படின்னா ராசிக்கு போய் பாருன்னா ராசியும் அதே இடமா ஆகி போச்சு. அதனால இந்த ரெண்டுத்துக்கும் பாதிப்பு ஆனதால இந்த ராகு புத்தி வந்து அவருக்கு இறப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றோம். அது போல அந்த மரணம் அப்படின்றத நம்ம பெரும்பாலும் ஜோதிடத்துல கணிக்க முடியாது. ஆஹ் ஏதாவது கிரிட்டிக்கலா இருக்கிறாங்க, ரொம்ப இப்போவோ அப்போ இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்னா தசாபுத்தி அந்தரம் கோச்சாரத்தை வச்சு ஒண்ணு சொல்லலாம். ஆனா ஒரு நல்லா இருக்கிற ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் வந்து ஆஹ் இந்த ஜாதகத்துக்கு வந்து இந்த காலகட்டத்துல இத்தனை வயசு வரைக்கும் தான் இவங்களுக்கு ஆயுள் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. இந்த ஜாதகம் அப்படின்னு நம்ம வந்தது அப்படின்னா ஆஹ் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ராகு வந்து அஷ்டமாதிபதி சாரம் பெற்றிருக்காரு, அவர் ஆறுல இருக்கிறாரு, உடல்நிலையில கவனமா இருங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லலாம். மற்றபடி இவருக்கு மரணம் வந்துடும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவா இருக்குங்க. ஓகேங்களா? இப்படிதான் நம்ம சொல்லலாம். ஆஹ் ராகுவோட சார் ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து நடத்துறாரு. ரெண்டாம் இடம் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் கெட்டு போயிட்டாரு, சாரம் கொடுத்த கிரகமும் எட்டாம் அதிபதி அவர் ஆறுல இருக்கிறாரு. அதனால வந்து சிறப்பா நேரம் வந்து நடக்கிற நேரம் ராகு பத்தி சிறப்பா இல்லை, உடல்நிலையில கவனமா இருங்க அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லலாம். மற்றபடி எதுவுமே சொல்ல முடியாது. அப்படிதான் இந்த ஜாதகம் வந்து இப்படி வேலை செஞ்சிருக்கு. அதனால பெரும்பாலுமே அந்த முடிவு அப்படின்றது கடவுள் கையில தான் இருக்கு. நம்ம இப்படிலாம் இருக்கு இப்படி இருங்கன்னு மட்டும்தான் சொல்லலாம். அந்த வழிகாட்டும் அப்படின்றத அது மட்டும்தான் செய்யலாம். மற்றபடி முடிவு அப்படின்றது எல்லாமே கடவுள் கையில தான் இருக்கு. நான் வந்து ஆயில சொல்லிடுறேன், உங்களுக்கு வர்ற இறப்பை தடுத்து நிறுத்திடுறேன், இந்த பரிகாரம் செஞ்சா அந்த கிரகம் வந்து பாசிட்டிவா வேலை செய்யும், அதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு மிக குறைவா இருக்குங்க. அதனால என்ன நிகழ்வு நடக்குமோ அந்த நிகழ்வை நம்ம ஒரு வழிபாடு மூலியமா அதை அந்த அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம். மற்றபடி எந்த விஷயமும் நடக்கிறத வந்து தடுக்க முடியாது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். இதான் உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய வந்து இது போல எளிமையான உதாரண ஜாதகங்களோட நம்ம வாட்ஸ் Astro Vadalur Durai and அப்படின்ற யூடியூப் சேனல்ல நிறைய உதாரண ஜாதகங்களோட வந்து நிறைய வீடியோ இருக்கு. ஆரம்ப நிலையில பலன் சொல்றவங்களுக்கு, தடுமாறுறவங்களுக்கு நல்லா அந்த தசாபுத்தி பலன்கள்லாம் ரொம்ப எளிமையா எடுக்கிற அளவுக்கு நிறைய வீடியோ இருக்கு, பாருங்க. அதில் ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கால் பண்ணி கேட்கலாம், இல்லை மெசேஜ் போடலாம். அதுபோல் வந்து நீங்கள் ஏதாவது ஜோதிடம் படிக்கணும்னாலும் ஒரு பேசிக் தெரியும், எனக்கு அடுத்த நிலையில எப்படி பலன் சொல்லணும்னு தெரியல அப்படின்னும் பொழுதும் அவங்களுக்கும் வந்து நிறைய நம்ம வகுப்பு எடுத்திருக்கோம். அந்த வகுப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்னுடைய நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பது இரநூத்தி பத்து அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.